வணக்கம். ஜூன் மாதத்தின் 28ஆம் தேதி இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை நேரலையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற படிப்படியான மாற்றங்கள், அதுபோல இலங்கையில் அண்மை காலமாக நடந்து வருகின்ற முக்கியமான விடயங்கள் ஆகியன குறித்த எதிரொலிகளை ஒவ்வொரு நாளும் பதிவிட்டு வருகிறேன். ஜனாதிபதி Ranil Wickremesinghe ஐரோப்பிய விஜயத்தின் போது ஒரு ஊடகவியல் சந்திப்பில் நடந்து கொண்ட விதம் குறித்து எதிர்ப்புகளும் விளக்கங்களும் வியாக்கியானங்களும் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதை பல்வேறு பட்டோரும் பல்வேறு விதமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் அந்த இடத்திலே ஜனாதிபதி Ranil Wickremesinghe தன்னை நோக்கி ஏவப்பட்ட கேள்வியை தடுத்து நிறுத்தியது, இல்லாவிட்டால் மழுப்பியது போன்ற விடயங்கள் விமர்சனத்துக்குள்ளாக வேண்டியவை அவை ஆகிக் கொண்டே இருக்கின்றன. அதை வேளையிலே சிங்கள பெரும்பான்மையினர் மத்தியிலும் கூட இலங்கையின் ஜனாதிபதிகளில் Ranil Wickremesinghe தான் ஆங்கில அறிவை பார்த்து கேலி செய்த இரண்டாவது ஜனாதிபதி என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். முதலாம் அவர் யார் என்று நீங்கள் தேடி பார்த்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களுடைய ஆங்கில அறிவை கேலி செய்கின்ற அளவுக்கு தன்னுடைய உரை இல்லாவிட்டால் தன்னுடைய சந்திப்பை நிகழ்த்தியவர் என்ற அடிப்படையில் இந்த விடயம் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. சர்வதேச அரசியல் இப்பொழுது இலங்கையின் அரசியலில் பின்னி புனைந்து பயணித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக அண்மை கால அரசியல் மாற்றங்களுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் பதவி நீங்குவதற்கு இல்லாவிட்டால் அந்த பதவி அவர் பதவி விலகுவதற்கான காரணமாக அமைந்தது சர்வதேச அரசியல் இன்று வரை கோட்டாபய ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் குறிப்பிட்டு வருகின்றார்கள். இன்னொரு பக்கம் ஜனாதிபதி Ranil Wickremesinghe இந்த பதவிக்கு கொண்டு வரப்பட்டதும் அப்படியான மேற்கத்திய உலக அரசியல் மூலமாக என்று சொல்லப்பட்டு வந்தாலும் சீனா இன்னமும் இலங்கைக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இப்படி இருக்கின்ற நிலையில் இந்தியா தான் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான காரணம் என்று மீண்டும் மீண்டும் அழுத்தமாக அண்மைய நாட்களில் சொல்லப்பட்டு வருவது ஏதோ பின்னணியில் நடந்து கொண்டிருக்கின்ற விடயமான என்ற கேள்வி மிக முக்கியமாக எழுகிறது. இலங்கை ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் ஐரோப்பிய விஜயத்தைப் போல அமெரிக்காவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்ட விஜயம் பேசுபொருளாக மாறியிருந்தது. அங்கே நரேந்திர மோடியை பார்த்து கேள்வி கேட்ட ஒரு ஊடகவியலாளர் மிரட்டலுக்குள்ளானது குறித்து வெள்ளை மாளிகை தன்னுடைய கண்டனத்தை வெளியிட்டவரை மிகுந்த பரபரப்பாக மாறியிருக்கிற நேரத்தில் இந்தியாவுக்கு அதிகமான முன்னுரிமை இந்த கடன் மீட்சியிலே கொடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பது ஒன்று உண்மையான விடயம். ஆனால் திடீரென்று விளம்பரப்படுத்தல் போல இது அதிகரித்திருப்பது திட்டமிட்ட ஏதாவது ஒரு நடவடிக்கையை அந்த கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். அதற்கிடையில் இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம் இறுதியாக தமிழீழ விடுதலை புலிகள் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்ட வேளையில் இஸ்ரேல் அந்த போரில் யுத்த குற்ற மீறல்களை செய்திருக்கிறது, போர் குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறது, மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருக்கிறது என்று ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருப்பதாக, இஸ்ரேல் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருப்பதாக இன்றைய நாளில் சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதன் பின்னணியை பார்ப்போம். அஸ்வெசும நிவாரண திட்டம் பற்றி நேற்றைய நாளில் பேசியிருந்தோம். அந்த ஆறுதல் நலன்புரி திட்டம் பற்றி இன்றைய நாளிலும் எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இங்கே முக்கியமானது அதே வேளையிலே இலங்கையில் எதிர்ப்பு இருக்கிறதா ஆதரவு இருக்கிறதா என்று தெரியாமலே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு திட்டமாக இருக்கின்ற இந்த கடன் மறுசீரமைப்பு யோசனை குறித்து இந்த நாளில் அமைச்சரவைக்கு அது சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி Ranil Wickremesinghe மூலமாக அதற்கு அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. அமைச்சரவை அனுமதி வழங்கி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இப்பொழுது மைத்திரிபால சிறிசேன இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார், யார் யாரை சந்திக்கிறார், இந்த விடயங்களை அவதானிப்போம். அதுபோல இன்றைய நாளில் நாணய பெறுமதி மாற்று வீதங்களை குறித்தும் பார்ப்போம்.
இப்போது இன்றைய நாளின் விரிவான செய்திகள். ஜனாதிபதி Ranil Wickremesinghe வின் ஐரோப்பிய விஜயம் பல்வேறு கேள்விக்கு உள்ளானதை போலவே இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடியின் அமெரிக்காவுக்கான விஜயம் இப்பொழுது கேள்விக்குறியாக்கி இருக்கிறது என்பது இங்கே முக்கியமானது. இதிலே அமெரிக்காவின் விஜயத்தை மேற்கொண்டிருந்த நரேந்திர மோடி பல்வேறு முக்கியமான சந்திப்புகளில் ஈடுபட்டிருந்தார். அதிலே முதலாவதாக மிக முக்கியமாக நரேந்திர மோடி எலான் மஸ்கை இந்தியாவுக்கு அழைத்தது பற்றி பல்வேறு பேச்சுக்கள் இங்கே இருந்தன. இன்னொரு பக்கம் இப்போது இந்தியாவிலே வைத்து, மன்னிக்கவும், அமெரிக்காவிலே வைத்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கேள்வி கேட்ட வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலின் ஊடகவியலாளர் ஒரு பெண்மணி, அவரை ஊடகங்கள் மூலமாக மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு சமூக வலைத்தளங்கள் மூலமாக மிரட்டல்கள் விடுக்கப்பட்டிருப்பது குறித்து இப்போது இந்தியாவின் ஆலோசகர் இல்லாவிட்டால் இந்தியாவின் தூதுவருக்கு தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவின் செனட் சபையும் வெள்ளை மாளிகையும் வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜேர்னலின் ஊடகவியலாளரான சப்ரினா சித்திகி பிரதமர் மோடியிடம் கேட்கப்பட்ட சிறுபான்மையினர் பற்றிய கேள்வி குறித்து இந்தியா உத்தியோகபூர்வமாக தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கலாம். ஆனால் இந்தியர்கள் சமூக வலைத்தளங்களூடாக அவரை பேசு பொருளாக மாற்றியிருப்பது, அவரை கேலிக்குட்படுத்தி இருப்பது, மிரட்டலுக்குட்படுத்தியது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஊடக சுதந்திரத்துக்கும் அமெரிக்காவின் கட்டமைக்கப்பட்ட கருத்து வெளிப்பாடு சுதந்திரத்துக்கும் பாதிப்பானது என்று அவர்கள் குறிப்பிட்டு வருவதை பார்க்கிறோம். இதே போலத்தான் இலங்கையைச் சேர்ந்த, இலங்கையின் வம்சாவளியைச் சேர்ந்த தமிழர் ஒருவர் இலங்கை ஜனாதிபதி Ranil Wickremesinghe விடம் கேட்கப்பட்ட கேள்வியும் அங்கே முடக்கப்பட்டிருந்தது என்பது முக்கியமானது. இதிலே பல பேரும் சொல்கின்ற விடயம், ஜனாதிபதி Ranil Wickremesinghe அந்த இடத்திலே இந்த காலநிலை மாற்றம் தொடர்பான பல்வேறு விடயங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது இது தேவையற்ற நேரத்தை விரயமாக்குகின்ற கேள்வி என்ற காரணத்தால் அவர் அந்த கேள்வியை தாண்டி போக முனைந்திருந்தார் என்று. அந்த கேள்வியை தாண்டி போக முனைவதற்கு பல்வேறு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதை பல்வேறு விதமாக செய்திருக்கலாம். ஒருவரை அவமானப்படுத்தி அந்த கேள்வியை நிறுத்துகின்ற அளவுக்கு நீங்கள் தமிழ் மொழியில் பேசுங்கள் நான் கேட்கிறேன் என்று சொன்னவர் பிறகு அவர் சொன்ன அந்த கேள்வியை அவர் கேட்கவே இல்லை என்பதுதான் இங்கே கண்டனத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. அவதானிப்போம். தொடர்ந்து இப்படியான விடயங்களை பற்றிய விடயங்களை இல்லாவிட்டால் இப்படியான நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். இதேவேளை இஸ்ரேல் எவ்வாறு தமிழீழ விடுதலை புலிகளை அழித்த இறுதி யுத்தத்திலே மிக முக்கியமான பங்கு வகித்திருக்கிறது என்பது குறித்து இப்போது கடுமையான எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான இறுதிக்கட்ட யுத்தம், இந்த உள்நாட்டு யுத்தத்தில் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒத்தாசை வழங்கி இஸ்ரேல் போர் குற்றங்களுக்கு உடந்தையாக இருந்தது என்பதுதான் இங்கே சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இந்த போர் குற்றத்துக்கான ஒத்தாசை வழங்கிய இஸ்ரேலுக்கு எதிராக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று இப்பொழுது வலியுறுத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேலின் மனித உரிமைகள் அமைப்புகளைச் சேர்ந்த யெஷ் ஜீவல் மற்றும் டொரைட் செடெக் ஆகிய இரண்டு பேரும் மனித உரிமைகள் சட்டத்தரணி இடே மெக் ஆகிய அவர் மூலமாக இப்போது இந்த கோரிக்கையை விடுத்திருப்பதாக அல் ஜசீரா சர்வதேச ஊடகம் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையும் மனித உரிமை அமைப்புகளும் போரின் போது நடந்த குற்றங்கள் குறித்து இப்போது ஆவணப்படுத்தி வருகின்றன. எனவே இந்த ஆவணப்படுத்தல்களுக்கு மேலதிகமாக இந்த மனித உரிமை ஆர்வலர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு பல்வேறு ஆவண திரட்டல்களில் ஈடுபட்டிருப்பதாகவும் அந்த ஆவண திரட்டல்கள் மூலமாக இந்த குற்றத்தை பற்றி அவர்கள் இப்பொழுது வெளிப்படுத்தி இருப்பதாகவும் இதில் இஸ்ரேல் இதிலே சம்பந்தப்பட்டுகின்றது. அது தங்கள் நாட்டைச் சேர்ந்த அந்த நாட்டைச் சேர்ந்தவர்களின் அடிப்படையில் தங்களுக்கு மிகவும் மனதுக்கு பாதிப்பான ஒரு விடயமாக, ஒவ்வாத விடயமாக இருப்பதாக இவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். போரின் போது பொதுமக்களுக்கு எதிராக இழைத்த போர்க்குற்றங்களுக்கு உடந்தையாக இருந்த இலங்கை அரசாங்கத்தின் சர்வதேச ஆதரவு நாடுகளில் இஸ்ரேலும் ஒன்று என்று தொடர்ச்சியாக இந்த எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்பட்டு வரும் நேரத்தில் 2000ஆம் ஆண்டுகளில் இஸ்ரேலின் இராணுவ தொழில்நுட்பத்தை கணிசமான அளவில் கொள்வனவு செய்த இரண்டு நாடுகள் ஆசியாவிலே இலங்கையும் பாகிஸ்தான். எனவே இந்த இரண்டு நாடுகளும் நடத்திய பல்வேறு யுத்தங்கள் இல்லாவிட்டால் போர் விடயங்கள் தொடர்பாக இவர்கள் தொடர்ச்சியாக கவனம் செலுத்தி வந்திருந்த வேளையில் தான் இஸ்ரேலின் இந்த குற்றங்கள் குறித்து தாங்கள் நிச்சயமாக வெளிப்படுத்த வேண்டும், இந்த மனித உரிமை மீறல்கள் குறித்து, யுத்த குற்றங்கள் குறித்து ஆராயப்பட வேண்டும் என்று அவர்கள் இப்பொழுது சுட்டிக்காட்டி வருகின்றனர். இதில் இஸ்ரேலின் பங்கு எவ்வளவு என்று சொல்லி அனைவருக்கும் தெரியும். அண்மை காலமாக யுக்ரேனிய யுத்தம் இடம்பெறுகின்ற நேரத்தில் யுக்ரேனும் இதிலே பங்களிப்பு செய்தது என்று பல பேரும் இங்கே சொல்லியிருக்கின்றார்கள். அந்த போரிலே இடம்பெற்ற இலங்கை படையினர் கணிசமான அளவுக்கு பயிற்சி அளித்தது உண்மையில் இஸ்ரேல் தான். அதுபோல இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்ட கிஃபீர் விமானங்கள் உள்நாட்டு போரில் மிக முக்கியமான பங்கையும் வகித்திருந்தன. யுக்ரைன் விமானிகள் பல பேர் இங்கே இந்த யுத்தத்தின் போது குண்டு வீசும் விமானங்கள் கடமையாற்றியது பற்றி ஆதாரங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. இஸ்ரேலிய ஆயுதங்களும் உபகரணங்களும் பயன்படுத்தப்பட்டன என்பது குறித்து ஆதாரங்களை அவர்கள் தாங்கள் எடுத்திருப்பதாகவும் இந்த யுத்த குற்றங்களில் இஸ்ரேலின் தொடர்பை வெளிப்படுத்தவும் வழக்கு தொடரவும் தாங்கள் விரும்புவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் இலங்கைக்கு எதிராக போர்க்குற்ற விசாரணைகள் கூறப்படுகின்ற போதிலும் இஸ்ரேல் அதுபோல பிற நாடுகளின் பங்களிப்புகள் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமர்விலோ இல்லாவிட்டால் சர்வதேச விவகாரங்களிலோ பேசப்படுவதில்லை. இலங்கைக்கு மறைமுகமாக உதவி இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள் குறித்து இப்படியான விஷயங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை என்று அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இதிலே இந்த போருக்கு பின் இஸ்ரேலின் தூதுவராக நியமிக்கப்பட்ட இலங்கையின் முன்னாள் தலைமை அதிகாரியாக இருந்த டொனால்ட் பெரேராவும் போரில் இஸ்ரேல் உதவியதை உறுதிப்படுத்தியிருப்பதாக அல் ஜசீராவும் இன்றைய நாளில் அறிக்கை வெளியிட்டிருப்பதை பார்க்கிறோம். இது யுத்தம் முடிவடைந்த அடுத்த ஆண்டு 2010ஆம் ஆண்டு ஒரு சர்வதேச ஊடகத்துக்கு வழங்கிய பேட்டியிலே டொனால்ட் பெரேரா இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஏழாம் அறிவு படத்திலே ஒரு வசனம் ஒன்று வரும், பல்வேறு நாடுகள் ஒன்றாக சேர்ந்து துரோகத்தை இழைத்தன, தமிழனை அழிக்க உதவி இருந்தன என்று சொல்லி. இந்த யுத்தம் ஒரு தனி இயக்கத்துக்கு எதிராக நடத்தப்பட்டது, அரசாங்கத்தினால் பயங்கரவாத முத்திரை குத்தப்பட்ட இயக்கத்துக்கு எதிராக நடத்தப்பட்டிருந்தது என்று சொன்னால் அது பொருட்டே இல்லை. ஒரு இயக்கத்துக்கும் இராணுவத்துக்கும் இடையிலான மோதல், ஒரு இயக்கத்தை அழிப்பதற்கு பல்வேறு ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் அது கூட பொருட்படுத்தாமல் கடந்து விடலாம். ரசாயன ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன, நச்சு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன, எரிகுண்டுகள் வீசப்பட்டன. இதுபோல இங்கே கொத்துக்குண்டுகள், யுத்தங்களிலே தவிர்க்கப்பட வேண்டிய கொத்துக்குண்டுகள் வீசப்பட்டன என்ற விடயங்கள் எல்லாம் தாண்டி இவை பொதுமக்கள் மீதும் வீசப்பட்டன என்பதுதான் இங்கே மிக கொடுமையான விடயங்களாக வரலாறு பதிந்திருக்கின்ற விடயம்.
கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை யாராலும் சரியான முறையில் கணிக்க முடியாமல் இருக்கிறது. இலங்கை அரசாங்கம் ஆயிரக்கணக்கில் என்று சொல்கின்றது, அதே ஒரு 10,000 கணக்கில் 50,000 கணக்கு என்று சொல்லி ஐக்கிய நாடுகளின் அறிக்கையை தெரிவிக்கிறது. ஆனால் சுயாதீனமான அறிக்கைகளில் இது லட்சங்களை தாண்டும் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும்போது அந்த கொன்ற மக்களுக்கான நியாயம் கோரி நீதி கோரித்தான் தொடர்ச்சியாக விண்ணப்பங்களும் கோரிக்கைகளும் பல்வேறு மனித உரிமை அமர்வுகளிலும் ஐக்கிய நாடுகள் அமர்வுகளிலும் சொல்லப்பட்டு கொண்டு வந்தாலும் இப்போது முதல் தடவையாக இஸ்ரேலிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஆதாரம் கிளப்பப்பட்டிருப்பது, இந்த மனித உரிமை மீறல்கள் குறித்த அறிக்கை தங்களிடம் இருக்கிறது, தங்களுக்கான கணக்கெடுப்பு ஆதாரங்கள் இருக்கின்றன என்று அவர்கள் குறிப்பிடும் போது இதிலே இலங்கையும் சம்பந்தப்பட்டிருந்தால், இலங்கை நிச்சயமாக இலங்கையில் நடந்த விடயத்தில் இலங்கைக்கு பொறுப்பு கூறல் இருக்கிறது. அந்த விடயங்கள் முற்றுமுழுதாக வெளிப்படுத்தப்பட்டு சர்வதேச பார்வையில் உறுதிப்படுத்தப்பட்டு வரும் என்பது உறுதி. அவதானித்திருப்போம். இது பற்றிய நடவடிக்கைகள் எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகின்றன என்பதை பார்த்திருப்போம். இதேவேளையிலே அஸ்வெசும என்று அழைக்கப்படுகின்ற இந்த நிவாரண திட்டம் குறித்து மிகப்பெரிய எதிர்ப்பு தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த எதிர்ப்புகள் இன்றைய நாளிலும் பதிவாகி இங்கே இருந்தன. குறிப்பாக இந்த குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கான ஆறுதல் நலன்புரி திட்டமாக அஸ்வெசும திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் ஏழைகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டுமே தவிர இது பிரச்சனையாக எப்போது மாறக்கூடாது என்பதுதான் பொதுவான மக்களின் விடயம். இப்போது நாமல் ராஜபக்சவும் இந்த விடயத்தை சொல்கின்றார். இதிலே தங்களுக்கு வேண்டியவர்களை கவனிப்பதை விட, இல்லாவிட்டால் வசதி குறைந்தவர்கள் அல்லாத ஏனைய பிரிவினருக்கு உதவிகளை வழங்குவதை விட வசதி குறைந்தவர்களுக்கு உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் மலையகத்தின் பல்வேறு இடங்களில் மக்கள் தங்களுடைய ஆர்ப்பாட்டங்களிலே குதித்திருந்தார்கள். இன்றைய நாளில் தலவாக்கலை பகுதியிலும் இது குறித்து தங்களுடைய எதிர்ப்பை மக்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அஸ்வெசும திட்டம் மூலமாக தங்களுக்கு நியாயமான தீர்வுகள் கிடைக்கவில்லை, தங்களுக்கு சேர வேண்டிய உதவிகள் கிடைக்கவில்லை என்று சொல்லி தலவாக்கலை இன்றைய நாளில் போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இதிலே இந்த கணக்கெடுப்புகள் எவ்வாறு எடுக்கப்பட்டன? நேற்றைய நாள் தினம் நான் சொல்கின்றேன், லட்சக்கணக்கான முறைப்பாடுகள் இது பற்றி வந்திருப்பதும் அதுபோல ஆயிரக்கணக்கான எதிர்ப்புகள் பற்றிய பிரேரணைகள் இது பற்றி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் பார்க்கிறோம். இந்த அஸ்வெசும திட்டத்தில் நலன்புரி நன்மைகளை பெறுவதற்கான தகுதியுள்ள போதிலும் விண்ணப்பித்த பலர் அதிலிருந்து நீக்கப்பட்டிருப்பது குறித்து பெரிய மர்மம் ஒன்று நிலவிக் கொண்டிருக்கிறது. எனவே இது முதல் இருந்து கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டால் கூட இதை பொறுத்தவரையில் பரவாயில்லை என்று சொல்லித்தான் மக்கள் இங்கே குறிப்பிட்டு வருகின்றார்கள். எனவே இதன் அடிப்படையில் தங்களுக்கான நீதி நியாயங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் கோரியிருக்கின்றார்கள். இதேவேளையில் இப்போது இந்த அஸ்வெசும நிவாரண கொடுப்பனவில் பாரபட்சம் நிலவுவதாக குறிப்பிட்டு இந்த நாளில் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிங்கள மற்றும் தமிழ் மொழி பதாகைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதிலே கோரப்பட்ட தகுதி இருந்தும் தங்களுக்கு ஏன் இதிலே சேர்க்கப்படவில்லை, தங்களுக்கு இந்த நிவாரணம் வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்டு இந்த போலி நிவாரண திட்டங்களை வழங்கி மக்களது கண்களை மூடாமல் உண்மையாக விலைகளை குறைத்து நிவாரணம் தேவையில்லை, விலைகளை குறைத்தாலே மக்களுக்கு அது போதும் என்று இந்த நாளில் கோஷங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது இங்கே முக்கியமானது. இதுவேளையிலே இலங்கை அரசாங்கம் இப்போது கடன் மறுசீரமைப்பு யோசனை குறித்து பேசி வருகிறது. இந்த கடன் மறுசீரமைப்பு யோசனை இந்த நாளில் ஜனாதிபதியினால் அமைச்சரவைக்கு முன்வைக்கப்படும் என்று நேற்று முன்தினம் ஜனாதிபதி Ranil Wickremesinghe சொல்லியிருந்தார். வருகின்ற வெள்ளிக்கிழமை தொடக்கம் வார இறுதி நாட்கள் களைகட்டப் போகின்றன. நாடாளுமன்றத்தில் இது பற்றிய வாதங்கள் இடம்பெறப் போகின்றன. இதுக்கிடையில் இந்த பொருளாதார விடயங்கள் குறித்து பெரிய அளவில் ஆழமான அறிவு நுட்பம் தெரியாதவர்கள் எல்லாம் இது பற்றி இந்த கடன் மறுசீரமைப்பு திட்டம் என்னத்துக்காக முன்னெடுக்கப்படுகிறது என்று தெரியாமலே கருத்துக்களை உதித்து வருவதை அவதானிக்கிறோம்.
பொருளாதார நிபுணர்கள் இது எப்படியாவது கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இலங்கை எப்படியாவது இந்த கடன் பொறியிலிருந்து மீள வேண்டும். இதற்கு தான் இந்தியாவுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு பாராட்டு படலம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த உத்தேச உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு யோசனைக்கு அமைச்சரவை இந்த நாளில் அனுமதி வழங்கியிருப்பது அடுத்த கட்டமாக இது அமைந்திருக்கிறது. இந்த நாளில் மாலை இடம்பெற்றது இந்த அமைச்சரவை கூட்டம். இதிலே தான் அந்த அனுமதி வழங்கப்படுகிறது. நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி இந்த அனுமதி பத்திரத்தை அமைச்சரவைக்கு முன்வைத்திருந்தார். இதையடுத்து கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் போது உத்தேச உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி தலைமையில் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு இப்போது சற்று முன்னர் தான் இது முடிவடைந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த நாளில் ஜனாதிபதி ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்கப் போகின்றார் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருந்தன. அந்த சந்திப்புக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பது ஜனாதிபதி இது பற்றிய முழுமையான விளக்கத்தை யாராவது சந்தேகம் இருப்பவர்களுக்கு இன்னும் அதிகமான விளக்கத்தை சொல்லியிருப்பார் என்று சொல்லி தோன்றுகிறது. இதேவேளை இலங்கை பொருளாதார சுமையிலிருந்து மீண்டெழுவதற்கும் இந்த பொருளாதார சரிவிலிருந்து இலங்கை அணி மன்னிக்கவும் இலங்கை ஓரளவுக்கு தப்பித்து வருவதற்கும் இலங்கையோடு கூட்டமைத்த இந்தியா தான் முக்கியமான காரணம் என்று சொல்லி இந்தியாவுக்கான இலங்கையின் உயர்ஸ்தானிகரான மிலிந்த மொரகொட தெரிவித்திருக்கிறார். இந்த இந்தியாவின் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டி ஒன்றில் தான் இதை குறிப்பிட்டிருந்தார். இந்தியா முதல் தடவையாக $4 பில்லியன் மனிதாபிமான உதவியாக கேட்காமலே வழங்கியிருந்தது. பின்னர் இலங்கையின் கோரிக்கையின் அடிப்படையில் பல்வேறு மனிதாபிமான உதவிகள் கிரெடிட் லைன் என்று சொல்லப்படுகின்ற நிதி கட்டமைப்பு வசதியின் அடிப்படையில் வழங்கியிருந்தது. எனவே சர்வதேச நாணய நிதி பிணையெடுப்பு இந்தியாவினால் மட்டும்தான் இலங்கைக்கு சாத்தியமானது, இந்தியாவுக்கு மட்டும்தான் நன்றிகளை சொல்ல வேண்டும் என்று சொல்லி மிலிந்த மொரகொட குறிப்பிடுகிறார். இதில் ஒரு அரசியல் விளையாட்டு இருப்பதாக பொதுவாக கருதப்படுகிறது. குறிப்பாக மிலிந்த மொரகொட அமெரிக்கா சார்பானவர். இலங்கையின் மிகப்பெரிய ஒரு பொருளாதார வியாபார குழுமம் ஒன்றின் மூலமாக அரசாங்கத்துக்கு அப்போது இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்துக்கு இவர் பிரேரிக்கப்பட்டிருந்தார். இதன் அடிப்படையில் தான் அவர் அப்போது அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினராக பின்னர் அமைச்சராக பதவியேற்றிருந்தார் என்று சொல்லப்பட்டு வந்தது. அதற்கு பிறகு இப்போது புதிய ஜனாதிபதி Ranil Wickremesinghe வுக்கு இவர் மிக நெருக்கமானவராக சொல்லப்படுகின்ற ஒருவர். சீனாவுடனான உறவுகள் ஓரளவுக்கு துண்டிக்கப்பட வேண்டும் என்று இந்தியா விரும்பி இருப்பதை அடுத்து மிலிந்த மொரகொட இந்தியாவுக்கு சார்பான கருத்துக்களை முன்வைத்து வருகிறார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி அடுத்து மேற்கொள்ளப் போகின்ற விஜயமும் இந்தியாவுக்கான விஜயமாக இருக்கிறது. இது மிலிந்த மொரகொடவின் ஏற்பாட்டில் இந்தியாவினால் கூறப்பட்டு ஜனாதிபதி அழைக்கப்படுகிறார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. எனவே இந்தியாவிடமிருந்து இன்னும் அதிகமான உதவிகளை பெற்றுக்கொள்வது ஒரு நோக்கமாக இருக்கும். அதே வேளையில் சீனாவின் தலையீட்டை படிப்படியாக குறைக்க வேண்டும். ஆனால் சீனா தான் வழங்கிய கடன் நிதி சுமையை மறுபடி கேட்டெடுத்தால் அது மிகப்பெரிய ஒரு பொறிக்குள் இலங்கையை தள்ளும் என்ற காரணத்தால் படிப்படியாக இந்தியாவின் உதவிகளை பெற்றுக்கொண்டு கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய அளவுக்கு மீட்சி பெற்ற பிறகு சீனாவிடமிருந்து இந்த உதவிகளை ஒட்டுமொத்தமாக நீக்கலாம் என்று இலங்கை முடிவெடுத்திருக்கிறதோ என்ற கேள்வி எழுகிறது. எனவே இந்த இந்தியாவுக்கான திடீர் நன்றி பாராட்டும் பகிரங்கமாக நன்றி சொல்வதும் இப்பொழுது ஜனாதிபதி இந்தியாவுக்கு சென்று இந்திய ஜனாதிபதியையும் இந்திய பிரதமரையும் சந்திக்க இருப்பதும் பல்வேறு விடயங்களை இங்கே கொண்டு வரப்போகின்றன. இதேவேளையில் இந்தியாவின் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அண்மையில் ஒரு ஆலயம் ஒன்றுக்கு சென்ற வேளையில் அவர் தாழ் குலத்தவர் என்று அவமானப்படுத்தப்பட்ட ரீதியில் கர்ப்ப கிரகத்துக்கு அவர் செல்ல அனுமதிக்கப்படவில்லை என்று பல்வேறு சர்ச்சைகள் ஒரு பக்கம் கிளம்பி இருப்பதையும் பார்க்கிறோம்.
இந்தியாவில் விசேட பிரிவினராக இருக்கின்ற தலித் பிரிவினரிலிருந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அவருக்கு அகௌரவப்படுத்தப்பட்ட விடயமாக இது அமைந்திருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. இதேவேளையிலே நேற்றைய நாளில் இந்தியாவின் சிதம்பரத்தில் மிக முக்கியமான பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. தமிழகத்தின் நீதிமன்றம் மூலமாக பிறப்பிலே அர்ச்சகர்கள் இல்லாதவர்களும் பூசை செய்யலாம் என்ற அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டிருப்பது மிக முக்கியமான திருப்பங்களாக இருக்கின்றன. அவை தனியாக பார்க்கப்பட வேண்டிய விடயங்கள். ஆனால் ஒன்று, நீதி நியாயம் என்ற அடிப்படையில் சில விடயங்களில் நேர்மையாக நீதி தீர்ப்புகள் சரியான முறையில் எடுக்கப்பட்டு வருவது உண்மையில் மகிழ்ச்சிக்குரிய விடயம். அது எந்த நாடாக இருந்தாலும் நாங்கள் நிச்சயமாக வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும். பிறப்பின் அடிப்படையில் யாருக்கும் எந்த உரிமைகளும் வழங்கப்படக்கூடாது என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதே மிக முக்கியமான, இந்த காலத்தின் மனித குலத்துக்கான மிக முக்கியமான தீர்ப்பு என்று நாங்கள் கருத வேண்டியிருக்கிறது. இப்போது யாழ்ப்பாணம் சென்றிருக்கிறார் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவரான மைத்திரிபால சிறிசேன. இவர் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல்வேறு சந்திப்புகளில் ஈடுபடவிருக்கிறார் என்பது முக்கியமானது. நாளை செல்ல போகிறார் யாழ்ப்பாணத்துக்கு மைத்திரிபால சிறிசேன. நாளை வியாழக்கிழமை 29ஆம் தேதி 3 நாட்கள் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்து பல்வேறு பொது நிகழ்வுகளில் அவர் ஈடுபட போகிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனின் அழைப்பின் பேரில் அவர் அழைக்கப்படுகின்றார். இதிலே யாழ்ப்பாண மறை மாவட்ட ஆயருடனான சந்திப்பு, ஆரியகுளம் ஸ்ரீநாங்க விகாரை வழிபாடு, நல்லூர் கந்தசுவாமி ஆலய வழிபாடு, யாழ்ப்பாணம் ஜும்மா பள்ளிவாசல் வழிபாடு என்று மத தலைவர்களுடனான சந்திப்புகளும் மத வழிபாடுகளும் இடம்பெறப் போகின்றன. பின்னர் கோண்டாவில் ஆடை உற்பத்தி நிலைய திறப்பு விழா, உடுப்பிட்டி மகளிர் கல்லூரிக்கு விஜயம் என்று சொல்லி, அதுபோல விடுவிக்கப்பட்ட காணிகள், தன்னுடைய ஆட்சி காலத்தில் 2015 முதல் 19 வரை விடுவிக்கப்பட்ட பொதுமக்களுக்கான காணிகள் அந்த பகுதியிலே பார்வையிடல், பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழக மைதான திறப்பு விழா என்று பல்வேறு நிகழ்வில் கலந்து கொள்ளப் போகிறார். துறை சார்ந்த தரப்புகளுடனான சந்திப்போடு சேர்த்து அங்கே கட்சி அமைப்பாளர்களை சந்தித்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நடவடிக்கைகளை பற்றியும் அவர் விசாரிக்கப் போகிறார் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதேவேளையில் இந்திய நாளிலும் பல்வேறு விபத்துக்கள் மற்றும் இதர செய்திகள் இடம்பெற்று வருகின்றன. 2 விபத்துகளில் 2 சிசுக்கள் பலியாகி இருக்கின்ற துயர சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. அதில் ஒன்று, ஒரு தொட்டிலில் குழந்தை ஒன்று கழுத்து இறுகி பதிவான சம்பவம் நாவலப்பட்டி பகுதியில் பதிவாகி இருக்கின்றது. நாவலப்பட்டி மொண்டி கிறிஸ்டோ தோட்டத்தில் இடம்பெற்ற சம்பவமாக இங்கே இருக்கிறது. வீட்டில் உள்ள குழந்தைக்கு கட்டப்பட்டிருந்த தொட்டில், இன்னொரு சின்ன குழந்தைக்கு கட்டப்பட்டிருந்த தொட்டிலில் ஏறி விளையாடிய 9 வயதான சிறுவன் இவ்வாறு பலியாகி இருப்பது மிகப்பெரிய கவலையையும் அதுபோல ஏக்கத்தையும் அந்த பகுதியில் வழங்கி இருக்கிறது. அவதானித்துக் கொள்ளுங்கள், சிறுவர்கள் விளையாடுகின்ற இடங்கள், அதுபோல சிறுவர்கள் விளையாடுகின்ற பொருட்கள் ஆகியவை மீது மிகுந்த கவனம் செலுத்துங்கள். அவர்களுக்கு எதுவும் தெரியாது, அந்த உயிர் ஆபத்துக்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய வயதும் இல்லை என்பது மிக முக்கியமான ஒன்று. இதேவேளையிலே அண்மை காலமாக தொடருந்துகள் தடம் புரள்வதற்கு போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் தான் காரணம் என்று ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது ஏற்கனவே நான் ஒரு 2-3 மாதங்களுக்கு முதல் சொல்லியிருந்தேன். தொடருந்து பாதைகளின் தண்டவாள பாதைகளின் இரும்பு பகுதிகளை இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் விற்பனை செய்வதற்காக கழற்றி செல்கின்றார்கள் என்று. இதன் காரணமாக தண்டவாளங்கள், ஏற்கனவே இது பிரித்தானியர் போட்டு தந்த தண்டவாளங்கள், அவை மிக கலந்த நிலையில் இளகிய நிலையில் இருக்கின்றன. எனவே இந்த தொடர்ச்சியாக இவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் ஆணிகள் கழற்றி செல்லப்படுவது, தண்டவாள பகுதிகள் எடுத்துச் செல்லப்படுவது ஆகியவை காரணமாக படுமோசமான விபத்துகள் ஏற்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. நேற்று களனிவெளி வழித்தடத்தில் தொடருந்து இயந்திரமும் 3 பெட்டிகளும் தடம் புரண்டிருந்தன. இதற்கான காரணத்தை ஆராய்ந்த போதே இங்கே இந்த ஆணிகள் காணாமல் போயிருப்பது பற்றி இன்றைய நாளில் சொல்லப்பட்டது. இதையடுத்து நேற்று முதல் இன்று காலை வரை இந்த களனி வழி தொடர்ந்து பாதை பாதிக்கப்பட்டிருந்தது. இது பயணிகளுக்கு மிகப்பெரிய அசௌகரியத்தை ஏற்படுத்தியதோடு இப்படியான விபத்துகள் பயணிப்பவர்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் ஏராளமான பொருட்செலவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. எனவே கொழும்பு கோட்டையிலிருந்து கொஸ்கம நோக்கி பயணித்த தொடருந்து ஒன்று பேஸ்லைன் மற்றும் கொட்டாவை வீதி தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் நேற்று மாலை தடம் புரண்டிருந்தது. இதற்கான காரணங்கள் ஆராயப்பட்ட போதுதான் இந்த விடயம் வெளிப்படுத்தப்படுகிறது. எனவே மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியதும் இது பற்றிய தகவல்கள் வரும்போது உடனடியாக காவல்துறையினருக்கு அறிவிக்க வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. இனி இறுதியாக இன்றைய நாளின் நாணய பெறுமதி மாற்று வீதங்களை பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைய நாளிலும் ரூபாயின் சரிவு அவதானிக்கப்பட்டு வருகிறது. எனவே இது தொடர்ச்சியாக இனி வரப்போன்ற நாளைய தினம் விடுமுறை நாள், அதை தொடர்ந்து வருகின்ற நாட்களிலும் இது பற்றிய சரிவுகள் அவதானிக்கப்படும் என்பது உறுதி. எனவே நாளைய நாளில் விடுமுறை காலம் என்ற காரணத்தால் தொடர்ச்சியாக வர போகின்ற விடுமுறை காலத்தில் ரூபாயின் சரிவு இன்னும் அதிகமாக இருக்கும். தங்கத்தின் விலைகளில் மாற்றம் வந்திருக்கிறது. இன்றைய நாளில் ஐக்கிய அமெரிக்க டாலர் ஒன்றின் விற்பனை கொள்வனவு பெறுமதி 301 ரூபாய் 15 சதம், விற்பனை பெறுமதி 316 ரூபாய் 67 சதம். ஸ்டெர்லிங் பவுனுடன் கொள்வனவு பெறுமதி 383 ரூபாய் 1 சதம், விற்பனை பெறுமதி 403 ரூபாய் 32 சதம். யூரோ ஒன்றின் கொள்வனவு பெறுமதி 328 ரூபாய் 78 சதம், விற்பனை பெறுமதி 347 ரூபாய் 52 சதம். ஆஸ்திரேலியன் டாலர் ஒன்று 198 ரூபாய் 88 சதம், விற்பனை பெறுமதி 211 ரூபாய் 62 சதம். கனடியன் டாலர் ஒன்று 226 ரூபாய் 71 சதம், விற்பனை பெறுமதி 240 ரூபாய் 69 சதம். அதுபோல சிங்கப்பூர் டாலர் ஒன்று 221 ரூபாய் 94 சதம், விற்பனை பெறுமதி 235 ரூபாய் 30 சதம். சுவிஸ் பிராங்க் ஒன்று 334 ரூபாய் 14 சதம், விற்பனை பெறுமதி 355 ரூபாய் 85 சதம். பஹ்ரைன் தினார் 819 ரூபாய் 19 சதம், குவைத் தினார் 1005 ரூபாய் 22 சதம், ஒமான் ரியால் ஒன்று 802 ரூபாய் 18 சதம், கட்டார் ரியால் 84 ரூபாய் 72 சதம், சவுதி அரேபியன் ரியால் 82 ரூபாய் 34 சதம், ஐக்கிய அரபு அமீரக திர்ஹாம் 84 ரூபாய் 7 சதம். அதுபோல இந்திய ரூபாயின் மதிப்பும் இன்றைய நாளில் அதிகரித்திருந்ததை நாங்கள் இங்கே அவதானித்திருக்கணும். இந்திய ரூபாயை பொறுத்தவரை இன்றைய நாளில் ஒரு இந்திய ரூபாய் என்று மதிக்கும் குறைந்திருக்கிறது என்று மாலை வேளையில் 3 ரூபாய் 74 சதம். ஆனால் தொடர்ந்து வரப்போகின்ற விடுமுறை நாட்கள் அதிகமான மாற்றங்களை இவ்வாறு கொண்டு வரலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. இதே வேளையிலே நாளைய தினம் ஹஜ் பெருநாளை கொண்டாட இருக்கின்ற அத்தனை இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நேரலை செய்தியிலிருந்து விடைபெறுகிறேன். நாளை விடுமுறை நாளாக இருந்தாலும் உங்களுக்கான செய்திகள் வரும். பெருநாள் வாழ்த்துக்களோடு நாளைய தினம் சந்திப்போம். இன்றைய நாளின் செய்திகளில் உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள், கேள்விகள் இருந்தால் காமெண்ட்ஸ் மூலமாக பதிவிடுங்கள். சந்திப்போம்.